பூ வச்சு கேட்குறதும் ஜோசியம் கேட்குறதும் எல்லாம் போனால் ஏதாவது வந்து இதை போய் செய்யட்டுமா வேண்டாமா அப்படின்னு இவங்க எண்ணிக்கிட்டு இருப்பாங்க. சங்கடமாக இருப்பாங்க. பூவை கண்ணில் பார்ப்பாங்க. அதுக்கு அதுக்கு இந்த தொடர் வந்தோடனே பூ வரும். எனக்கு சிவப்பு நினச்சிட்டு இருந்தால் அது வந்துச்சுன்னா கட்டிக்கலாம்பாங்க. இவங்க எண்ணத்தை எப்படி எப்படி மன வாழ்க்கை இந்த கல்யாணத்தை நடத்தி ஆகணும்னு பார்ப்பாங்க. அது வளர்ந்துடும். அப்புறம் இந்த கணவன் மனைவிக்குள்ளே வித்தியாசமாக இருக்கும். போனோன்னா அவங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. தாயே நீ இந்த மாதிரி இருக்கிற எனக்கு சோதனையாக இருக்குது, நீ தான் வழிகாட்டணும்னு நினைச்சுங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசியிருப்பாரு, அதை போய் பார்ப்பாங்க. பெண்கள் சக்தி அதிகமாகி போச்சுன்னு நினச்சி அந்த பூ வரும். பார்த்தீங்கன்னா சாமி வேண்டாம் வேண்டாம். இவங்களுடைய எண்ணங்கள் அந்த இதன் கண்ணில் இருந்து வரக்கூடிய அந்த மேக்னெட் பவர் அந்த வேலையை செய்யும். எப்படி நாம் நம்முடைய வாழ்க்கையில ஜோசியம் கேட்கறது இப்படி கேட்டு நம்முடைய நல்ல குணங்களை நாமளே செயலற்றதாக மாற்றிட்டு வர்றோம். நல்ல குணங்களை வளர்க்குறதுக்கு கோயில் வச்சா நல்ல குணங்களை நம்ம நல்ல குணங்களை குறைச்சி கெட்ட குணங்களை வளர்க்குறதுக்கு தான் நம்ம கோயிலை பயன்படுத்துகிறோம். அதனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகம் காற்று மண்டலம் விஷத்தன்மையாக போச்சு, எல்லாம் நம்மகிட்ட பதிவாயிருக்கு. இதெல்லாம் நீக்கி உணர்வு ஒளியாக மாற்றிய அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு உங்களை பெறச் செய்வதற்குத்தான் ஒவ்வொரு குணங்களுடைய உணர்வுகளை இணைத்து நீங்கள் சுவாசித்து அப்பப்போ இந்த சிந்தனை வந்து நீங்கள் என்னத்தான் இந்த தீமை குழி நீக்கக்கூடிய ஞானம் இருக்கு. ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொஃபஸர் அதை எதை எதை சொல்லிக் கொடுக்குறாங்களோ பதிவாக்கி மீண்டும் நினைவு கொண்டாடுறாங்க. இதே மாதிரி குருநாதர் எனக்கு பழகி கொடுத்தா அதை உங்களுக்குள்ளே பழகிறோம். இது பதிவாக்கிய பின் இதை நினைவு கொண்டு வந்தால் உங்களை நீங்கள் காத்து கொள்ள முடியும். ஏன்னா குடும்பத்தில் எத்தனை வகையான சிக்கல் வருது நம்மளை தெரியாமலேயே. நான் வந்து டிவியை பார்த்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நாகரிக உலகத்தில் அங்கே சங்கடமான நிலைகள் இருந்தால் அந்த சோர்வான நிலைகளை போய் எதையாவது ஒன்று தொற்றம் கீழே உடஞ்சி போகும். இப்போ உடஞ்சி போச்சுன்னா அதனால் சங்கடம். அந்த சங்கடமான பலனை பார்த்து வர்றோம். இந்த குழந்தை ஏதாவது சேட் பண்ணிங்கன்னா அவன் மேலே வெறுப்பு, இனம் புரியாத நிலைகள் நம்ம உடல்ல. அந்த படத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. வேணா நீங்கள் அந்த டிவியை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, சங்கடமான நிலையில் பார்த்த பாடு நீங்கள் வயிறு நிறைய சாட் போட்டு உட்காந்து வேடிக்கை பாருங்கள். உங்கள் வயிறில் என்னென்ன கோளாறு செய்யுதுன்னு நீங்கள் உணரலாம். வேடிக்கை அதை தான் பார்க்குறீங்க. உணர்ச்சியில் உங்கள் உடலில் என்ன செய்யுதுன்னு நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இன்னைக்கு விஞ்ஞான அறிவால் பார்க்காம இருக்க முடியாது. பார்க்குறீங்க, அடுத்து நீங்கள் சுத்தப்படுத்தணும் இல்லை. ஒரு அரை மணி நேரம் பார்த்து முடிஞ்சாலும் கூட அது கெட்டதுன்னா உடனே நிறுத்தி பழகணும். அதை கெட்டதை ரசித்து பார்ப்போம். என்னைக்கு அதுக்கு தகுந்த மாதிரி காசு வாங்குறதுக்கு இன்னைக்கு பார்த்தோம்னா ரொம்ப அசிங்கமான படங்களை வெளியிடுறாங்க. அப்போ இவங்களுடைய ரசனைகள் அருமையில போயிடுது, நல்ல குணங்களை இழந்துடுறாங்க. ஏன்னா விஞ்ஞான அறிவால் ஒரு பக்கம் தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு வழி இருந்தாலும், விஞ்ஞான அறிவால் உறுப்புகளை உருவாக்கக்கூடிய நிலை இருந்தாலும், விஞ்ஞான அறிவால் ஒரு மனிதனை உருவாக்கக்கூடிய சக்தி இருந்தாலும், ஆனால் விஞ்ஞான அறிவால் நாம் இந்த உடல்களை உருவாக்கினாலும் தன் உடலை சீர்படுத்தினாலும் ஆனால் அந்த உடலை விட்டு போன ஒருபாடு எத்தனை அறிவு வந்தாலும் இந்த உடல் விட்டு சென்ற பின் இந்த உயிர் இதில் எதை சேர்த்தமோ அடுத்த உடலை உருவாக்கி தீரும். அதனால் அந்த உயிர் எல்லாவற்றையும் பல கோடி உடல்களை தெரிந்து கொண்டதுதான் கார்த்திகேயா. அப்போ தீமை என்று தெரியுது, தீமை நீக்கியது துரு நட்சத்திரம் தெரியுது. அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு உங்கள்கிட்ட பதிவு செய்கிறேன். அந்த துருவ நட்சத்திரத்தின் பேர் உடனே எண்ணலாம் இங்கே இருக்குது. இது பதிவு செய்து என்ன கண் அன்னிச்சு இதில் மறந்துருக்குது, இழுத்து நம்ம கொண்டு வந்து சுவாசித்து உயிரில் படுது. இப்போ ஒரு மனசு தெளிவாகுது. அப்போ தெளிவாகப்படும் என்ன செய்யணும்? உமிழ்நீராக மாறுது. உடனே நீங்கள் அடுத்த என் ரத்தத்தில் கலக்கணும், என் ரத்தத்தில் உள்ள என் உடல் உள்ள ஜீவ அணுக்கள் அத்தனையுமே பெறணும், என் உடல் உறுப்புகளை உருவாக்கி அணுக்கள் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு சிறுகுடல் பெருகுடல் இந்த நிலையே நம்ம வரணும். அப்போ இதை எண்ணி சிறுகுடல் பெருகுடலை உருவாக்கி அணுக்கள் பெறணும். உடனே மள மள மளமள எண்ணத்தை இங்கே கொண்டு அதை வீதிக்கு ஒரு எண்ணெய் கொண்டு ஊட்டிடணும். கணைங்களை உருவாக்கி அணுக்கள் பெறணும், கல்லீரல் மண்ணீரல் உருவாக்கி அணுக்கள் பெறணும், இது நுரையீரல் உருவாக்கி அணுக்கள் பெறணும், சிறுநீர் அதாவது ரத்தத்திலிருந்து நீரை பெருக்கும் சிறுநீரகத்தை உருவாக்கி அணுக்கள் பெறணும், என் இதயத்தை உருவாக்கி அணுக்கள் பெறணும். இங்கே வலுவேற்றணும். இதை எடுத்தோடனே கண்ணில் உள்ள இந்த கருமணியில் இந்த துரு நட்சத்திரம் நீங்கள் எடுத்து வச்சேன். இதை சுத்தப்படுத்தணும், எல்லாமே இதை சுத்தப்படுத்தணும். இது உங்களால் முடியும். ஒரு 5 நிமிஷம் நீ கேட்காம இருக்க முடியாது, பார்க்காம இருக்க மாதிரி கையில் போட்டால் எப்படி துடைக்கிறீங்களோ இந்த சக்தியை ஊட்டி இப்போ நாம் இங்கே வந்ததை என்ன செய்யணும், வலுவானது இதை தொடச்சி பழகணும். உங்களால் முடியும், பழகிட்டுன்னு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். சில பேர் என்ன செய்வாங்க, இந்த ஆசை அதிகமாக வச்சாங்க, நான் இதையும் செய்தேனே நீ போக மாட்டேங்குதே போக மாட்டேங்குதே போக மாட்டேங்குதே, என்னால் மாற்ற முடியலையே மாற்ற முடியல. அதுக்கு தான் ஜீவன் கொடுத்துருக்கோம். பாலில் விஷம் பட்டாலும் அந்த விஷத்தின் செயல் தான், விஷத்தில் பாலை போட்டாலும் அதுதான். இதே மாதிரி அந்த அருஞானத்தின் உணர்வு நமக்குள் தெளிவாக்கி நீங்கள் உங்கள் ஒவ்வொருவரும் இந்த காற்று மண்டலத்தில் உள்ள விஷத்தை நீக்க முடியும். அந்த தன்னம்பிக்கையை நாம் பெற முடியும். தீமைகள் எனக்கு புகாது தடுக்க முடியும். இந்த வாழ்க்கையை நாம் பிறவியில்லா நிலை அடைய முடியும். அதுதான் நமது எல்லை என்ற நிலைக்கு நீங்கள் வரணும். இது நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ராத்திரி படுக்க படுக்க காலையில் எந்திரிச்சோன்னா 5:30க்குள்ளே நீங்கள் செய்யலாம். இப்போ நம்ம தியான பயிற்சி கொடுக்கறது அந்த மாதிரி செய்யுங்க, ஒரு அரை மணி நேரம் மாதிரி செய்யுங்க. அப்புறம் நீங்கள் எப்போ வேணாலும் கஷ்டமான வார்த்தைகளை கேட்குறீங்கன்னா உடனே அது நமக்குள்ளே வலுவுறாது, தொடக்கணும், இந்த ஆன்மாவுக்கு நீக்கணும். அப்போ அந்த துணை நட்சத்திரத்தின் பேரல் பெறணும். கண்ணில் ஈங்கி என் ரத்தத்தில் கலந்து என் உடல் முழுதும் படர்ந்து என் உடல் உறுப்புகளை உருவாக்கி அணுகல் பண்ண அதை கொண்டு இழுத்து விட்டுரும். அது வேகமாக இழுக்கும். அப்போ அது வான பிற்பாடு இந்த விஷத்தின் தன்மை உள்ளு போகாமல் தள்ளி விடணும். இப்படி சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கணும். நான் ரோட்டில் போய்கிட்டு இருக்கிறோம், மிளகாவத்தை அவங்க தூக்கிட்டு இருக்காங்க, மேலே துணியில் போட்டதை கையெடுத்து மூஞ்சி தொடக்க என்ன ஆகும்? எரிச்சல் ஆகும் இல்லை. அங்கே நாம் நின்றுட்டு இருந்தோம் மிளகாத்தூள் வந்ததுன்னு தெரியுது, நம்ம தண்ணியில் போட்டு அலசனமா இல்லையா?
அதே மாதிரி ஒரு பக்கம் என்ன செய்கிறாங்க, கெட்ட நாத்தமானது காற்றுல வருது, துணியில் படுது, இதில் வடிகட்டுது. அப்புறம் பார்த்தா துணியை மோந்து பார்த்தா அப்புறம் நாத்தம் இருக்குது. அப்போ நம்ம துடைக்கணுமா இல்லையா? தப்பு மண்ணில் போனோம், அது விழுகுது. இப்போ நம்ம சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த மாதிரிலாம் வந்துடுது, அதை நம்ம துடைக்கணுமா இல்லையா? அதுக்கு தான் இந்த பவரை கொடுக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு கட்டுப்பாடோட கொண்டு வந்து உள்ளுக்கு கேட்டில் நுழையணும்னா உங்கள் மனசு என்ன, நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, என்னென்ன செய்கிறீங்க, நீங்கள் எந்த வழியை நம்ம எடுத்துக்கிறீங்க அப்படின்னு பரிசீலனை பண்ணி தான் இங்கே உட்கார வச்சு உங்களுக்கு இதை சொல்லணும். எது கட்டுப்பாடு வச்சு நீங்கள் இந்தந்த மாதிரி நம்ம கட்டுப்பாட்டுக்கு வர்றீங்களா, நீங்கள் இந்தந்த மாதிரிலாம் செய்யணும், உங்களை பரீட்சை பண்ணி அப்புறம் ஒவ்வொன்றா கொடுத்து கொண்டு வரணும். அப்படி கொடுத்து வந்தோம்னா என்ன செய்கிறீங்க, இங்கே வந்து கட்டுப்பாடோடு வந்து நீங்கள் தயாராகிறீங்க. அப்போது வசதி இருக்கிறவங்க வர முடியும், வசதி இல்லாதவங்க எங்கே போவீங்க? அங்கேருந்து வர்றாங்க, யாரோ சொன்னாங்க தலைவலி சாமிகிட்ட போனால் நீங்கள் போகணும்னு சொல்கிறாங்க. நீங்கள் இதை எடுங்க, அதை எடுத்தீங்கன்னா நல்லா இருப்பேன்னு இல்லைங்க அவர் சொன்னாருங்க, இப்போ போய் சாமியை பார்த்தா சார் தலைவலி நீங்கி போகணும், இதைத்தான் வர்றாங்க. சொன்னாருங்க அதனால் வந்தானுங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் இருந்து இப்போ நான் இப்போ நாளைக்கு போகலாங்க, நான் இப்போ நேரம் ஆகுது போங்க. எந்த டாக்டர்கிட்ட போனால் இருந்து நாளைக்கு பார்த்துட்டு போனால் நாளைக்கு கால் சீட்டு கொடுக்க மாட்டான்னு போவாங்களா? இல்லை கேட்குறாங்க. ஈஸியாக கிடைக்கிறதுனால இதை லேசாக சொல்லிட்டு போயிடுவாங்க. என்னமோ எனக்கு அவங்களால லாபம் வர்ற மாதிரி நான் எடுக்க சொன்ன உடனே என்னால் முடியாதுன்னு போயிட்டு இருக்கிற மாதிரி. இப்போ நாம் என்ன செய்யறோம், உங்களுக்கு நல்லா உற்சாகம் ஊட்டுறதுக்கு யாரோ 4 பேர் 2 காசு கொடுக்குறாங்க, அவங்க நல்ல மனசோட அந்த நல்ல மனசை வந்த காசு அன்றைக்கிறப்ப நான் வந்து காசு இல்லைங்கிறப்ப அவங்க தேடி கொண்டு கொடுக்குறாங்க. அவங்க எந்த ஆசையில் வளரணும், எல்லாரும் வளரணும் ஆசையோட காசு அந்த காசை உங்ககிட்ட கையில் கொடுக்குறேன். ஏன்னா அந்த எண்ணம் அந்த மேக்னெட் அதை வழி உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்ட்டு அந்த காசு உங்களுக்கு கிடைக்கணும், அந்த உற்சாகம் வரணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பரமாற்றம் தானே. இதை நாம் குருநாதர் சொன்ன வழியில் அதை உங்களை மனிதனுடைய மனோநிலைக்கு தக்கவாறு நாம் எப்படி இந்த காலத்தை வந்து மாற்றணும்னு சொல்லி கொண்டாடுறோம். அதனால் இதெல்லாம் உங்களுக்கு பதிவு செய்த ஒருபாடு. இப்போ நாம் எல்லாம் சொல்லிட்டு வரேன். இப்போ நான் ஒவ்வொரு உறுப்புகளுக்காக சொல்லுவேன். அப்போ நீங்கள் ஏன்னா வெறும் அந்த உறுப்புகள் இயங்குறது, உங்கள் உடலில் இயங்குறதை நீங்கள் உணரலாம். அப்போ ஒவ்வொன்றா நீங்கள் இதே மாதிரி இப்போ நான் எடுத்துக்கொண்டதை காலையில் எடுத்து ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் சக்தி ஏற்றுக்கணும், பேட்டரி சார்ஜ் பண்ணணும். இன்ஜின் ஓட்டணும்னா என்ன செய்கிறாங்க தெரியுமா? மோட்டாரில் பேட்டரியை வச்சுருக்கிறாங்க. அதை வச்சு ஹெர்த்தை கொடுத்து உடனே எடுத்து அப்புறம் பெட்ரோல் எடுத்து ஆவியாக மாற்றி அப்புறம் ஓட்டுறாங்க. இதே மாதிரி அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை காலையில் எந்திரிச்ச உடனே அதை போட்டு சார்ஜ் பண்ணி நல்ல உயர்ந்த உணர்வுகளை இதை எடுத்து உங்கள் உடல் உள்ள நல்ல அணுக்கள் எல்லாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரல்னு இப்போ நாம் சொன்ன உறுப்பின் பிரகாரம் எல்லாத்துக்கும் சொல்லிட்டு காலைல சார்ஜ் நல்லா ஏற்றிக்கிறோம். அப்புறம் இங்கே வர்றோம், ஒருத்தன் அந்த தப்பு பண்ணுறான் இந்த தப்பு பண்ணுறான், நம்ம எல்லாம் கேட்குறோம். கொஞ்சம் கொஞ்சமாக மங்கிக்கிட்டு வரோம். அந்த கொஞ்சம் கொஞ்சமாக மங்காமல் தடுக்கிறதுக்கு அந்தந்த நிமிஷத்தில் ஈஸ்வரன் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் நான் பெறணும், இதைத்தான் நாணங்களை கலக்கணும், என் உடல் உறுப்புகள் உருவாக்கி அணுக்கள் வேணும். சுருக்கத்தில் ரெண்டில் முடிச்சிட்டோம்னா அப்படி என்னங்க? அப்போ அவங்க கஷ்டம் நமக்குள்ளே வராது. சரி, அவங்களுக்கு சிந்தித்து செயல்படணும், அவங்க எதிர்காலம் நல்லா இருக்கணும், அவங்க தொழில் நல்லா இருக்கணும், எந்த வகையில் சொல்கிறாங்க, அவங்க குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்கணும், அவங்க நோய் நீங்கணும், அவங்க பிள்ளை நல்லவனாக இருக்கணும், நல்லதாக இருக்கணும், இதைத்தான் நம்ம சொல்லணும். இப்போ சொல்லிட்டோம்னா அந்த உணர்வு நமக்குள்ளே வர்றதில்லை. நாம் சொல்கிறது அவங்க காதில் கேட்குது, நம்ம வெளியிட்ட உணர்வு அவங்க கண்ணில் பதிவாக்குது, மீண்டும் அவங்க நுகர்றாங்க. திருப்பி என்னாங்கன்னா அவங்களுக்கு லாபம் இல்லைன்னா அவங்க சொன்ன கஷ்டம் நமக்குள்ள வராமல் தொடச்சிக்கலாம். நீ எல்லாத்தையும் கஷ்டம்னு சொல்றது நீ கேட்காம இருக்க முடியாது. கேட்காம நீ இதெல்லாம் சொல்லாதீங்க பெரியவர் மாதிரி இன்னும் கொஞ்சம் நல்லா பதிவு செய்து எங்கே போனாலும் பெரியவர் மாதிரி எல்லாத்தையும் நம்மளை குற்றமாக சொல்லிகிட்டே வருவாங்க. அது ரொம்ப அகராதி போச்சாங்க. ஏன்னா சாமியார் சொன்னாலும் நம்மளுக்கு கேட்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, என்னையும் சேர்த்து ரெண்டு திட்டு இழுத்து விட்டுருங்க, இதுதான் நடக்கும். அதனால் அதை கேட்டு உணர்ந்து வழி சொல்லணும். அவங்க நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், மகிழ்ச்சி சக்தி பெறுவீங்க, ஒன்றுபட்டு வாழ்வீங்க. உங்கள் சொல்லு அங்கே போய் அவங்களை இழுக்கணும். இல்லைன்னா அந்த வேதனை என்ற உணர்வு நமக்குள்ள வந்தோன்னா நம்மளை இயக்கிறது. அது உமிழ்நீராக மாறுது, நல்ல குணங்களை மயக்கிச்சு சிந்தனை நம்மளுக்கு குறையுது. ஆனால் நான் நண்பனோட பழகணும், ஆனால் இந்த சந்தர்ப்பம் நம்மளுக்கு ஏன்னா சந்தர்ப்பத்தால் தான் மனிதனாக வர வரையிலும் தீமையை நீக்கி உணர்வுன்னு பன்றியாக்கப்பட்டு சுத்தமாகவே தீமையை நீக்கி நல்ல அணுக்கள் உருவாக்கும் அந்த பன்றி உடலிருந்து தான் நாம் பெற்றோம். ஆனால் இப்போ நாம் நஞ்சை மலமாக மாற்றி நல்லது மாற்றப்படும் போது தெரிந்து கொள்ளக்கூடிய அறிவு இருந்தும் ஞானிகள் கண்ட அந்த உண்மையை நமக்குள் செலுத்தி இந்த உடலுக்கு பின் நாம் பிறவியில்லா நிலை அடைய வேண்டும். இது நீங்கள் ஒவ்வொரு நொடியிலையும் உங்களால் பாதுகாக்க முடியும். நீங்கள் இப்படிதான் இருந்தாலும் தேடி செல்வம் நம்ம கூட வருதா? இத்தனை ஞானத்தை பேசுகிறோம், உயிரோடு இருக்கிறாங்களா? ஆனால் உயிரோடு இருக்கிறாங்க, ஒளியின் உடலாக இருக்கிறாங்க. இப்போ வேதனை வெறுப்பானவங்க உயிர் அந்த உயிரோடு சேர்த்து உடலை மாற்றி இருக்கிறாங்க. ஆனால் உயிரோடு சேர்த்து ஒளியாக அங்கே இருக்கிறாங்க நிலையா. இப்போ நமக்குள் வேதனை வெறுப்பு சங்கடம் எந்தெந்த குணங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த உயிர் அந்த உடலை அமைச்சு அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்விட்டு. அப்போ தப்பிக்கிறதுக்கு இதை காட்டிலும் வருமானம் தாக்கும்போது தப்பிக்க வேண்டும் என்ற உணர்வாகி பரிணாம வளர்ச்சி அடையும். முதல்ல எப்படி வேதனைப்பட்டோமோ அந்த வேதனைப்பட்டு மனிதனாக வர்றதுக்கு காலம் என்ன இல்லை. அதுக்குள்ளுக்கு நம்ம பூமி எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பூமியுடைய மாற்றங்களும் போகுது. விஞ்ஞான அறிவால் ஏற்படுத்தப்பட்ட நிலையில் இன்னைக்கு சூரியனில் கொதிகள் நாம் மாறி அது விஷத்தன்மை உமிழ்த்திக்கிட்டு இருக்குது. இப்போ நாம் பூமியில் எப்படி நல்லநடுக்கம் வந்து போகிறோம் கரையுதோ இதே கதிரியக்கனால அதே மாதிரி சூரியனும் குடஞ்சி வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம பிரபஞ்சத்தில் இருக்கிற கோள்களும் இதே மாதிரி கொதிகள் ஆகி பல விஷத்தன்மை கக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் நாம் போகும் பாதையில் இது சூரியனுக்கு திருப்பி போனாலும் அந்த அசுர உணர்வு வடிகட்ட முடியாதபடி வருது. சூரியன் போகிற பாதை நம்ம பூமி இழுக்குது. நம்ம பூமிக்குள் வந்து இன்னமும் அசுர உணர்வுகள் வளர்ந்துக்கிட்டே இருக்குது.
ஆக அன்னைக்கு ஞானிகள் சொன்ன மாதிரி முழு முதற் கடவுள் இந்த உயிர் தோன்றி மனிதனாகிவிட்டால் முழு முதலான கடவுளாகிறார். இப்போ விஞ்ஞானிகள் காட்டுறாங்க. ஆனால் அன்னைக்கு மெய்ஞானிகள் சொன்ன மாதிரி முழு முதற் கடவுள்னு அந்த உயிரை போல உணர்வு ஒளியாக மாற்றும் திறன் பெற்றது. அது உங்களால் பெற முடியும். அதாவது நாம் எதை ஆசைப்படுறோமோ நிச்சயம் அதான் வசிஷ்டர் பிரம்மகுரு. நாம் எண்ணியது நமக்குள் பிரம்மமாகுது, திருப்பி அதை எண்ணும்போது குருவாகுது. அதன் சக்தியாக நம்ம இயக்கிறோம். பிரம்மகுரு மனைவி அருந்ததி. நாம் 10ஆம் நிலை அடையக்கூடிய. அப்போ நாம் எதை பிரம்மமாக்கணும்? தீமையை நீக்கி உணர்வு ஆசைப்பட்டு கவர வேண்டும். அது உணர்வு நமக்குள் பிரம்மமாக்க வேண்டும். அந்த சக்தியை நம்ம வாழ்க்கையை அமைக்க வேண்டும். தான் தசரத சக்கரவர்த்தி. நாம் 10வது நிலையை அடையக்கூடியதில் விட்டு மீண்டும் நாம் வேதனை, வெறுப்பு, கோபம், குரோதம் வரப்போகும்போது இந்த நல்ல உடலை எப்படி புலி மற்றது கொண்டு சாப்பிடுவோம், நம்ம உடலில் நல்ல குணங்கள் தான் சாப்பிட்டுச்சுன்னா நம்ம அசுர உணர்வு கொண்டு இன்று நாம் மனிதனாக இருக்கிறோம், நாளைக்கு மிருகமாக பிறக்கச்சு. தசப்பிரியன் நாம் பிறவிக்கு வர்றோம். இது தசரத சக்கரவர்த்தி. இப்போ உடலின் தன்மையில் தசப்பிரியன். எப்படி இப்போ ஆடு மாடுகளை கொண்டு ரசித்து நாம் சாப்பிட்றோமோ, நம்ம உடலுக்குள்ளே எடுத்து நல்ல குணங்களை எடுத்து சாப்பிட்டு நம்மளை அடுத்து மிருகமாக பிறக்க செய்யும். அதான் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாய் அதுவாகின்றாய். நாம் எண்ணி உணர்தான் கண் கவர்ந்து உணர்த்துது, இயக்குது எல்லாமே. ஆகையினாலே நீங்கள் ஏதோ சொல்லணும். வந்து இன்றைக்கு காலங்கள் ரொம்ப குறுகிய காலமாக இருக்கு. அதாவது நம்ம கோயிலெல்லாம் நம்ம பகமையை மறக்கிறதுக்கு தான் கோயிலுக்கு போயாச்சுன்னா என் நண்பன் வீடு நல்லமா இருக்கணும், என் அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு இந்த வரிசைப்படுத்தி சொல்லணும். இந்த கோயிலுக்கு போயாச்சுன்னா நான் பொருளிலிருந்து செயல்படும் சக்தி பெறணும், கனி போன்ற சுவையான சொல்லும் செயலும் பெறணும், என் குடும்பத்தில் அந்த நிலை பெறணும், இந்த கோயிலுக்கு வரவங்களும் அந்த நிலை பெறணும், இந்த தெய்வீக குணத்தை பெறணும், தெய்வீக பண்பாக இருக்கணும், இந்த தெய்வீக செயலாக என் வாழ்க்கையணும், என் குடும்பத்தில் அத்தனை பேருக்கு அதே மாறணும், என் குடும்பத்தில் இருக்கிறவங்கெல்லாம் அந்த நிலை பெறணும். அவங்களும் இதே மாதிரி அந்த கோயிலில் வந்து என் அப்போ அந்த தெய்வம் ஆக்குறாங்க, பகமை மறக்கிறாங்க, பகமை தொடக்கிற இடம் அது. அதே சமயத்தில் இந்த வைரத்தை போல் என் சொல் ஜொலிக்கணும், என் வாழ்க்கை ஜொலிக்கணும், என் செயல் ஜொலிக்கணும், இது எண்ணணும். அதே மாதிரி இந்த கோயிலுக்கு வர்றவங்களும் நம்ம வீட்டில் இருக்கவங்க அத்தனை பேருக்கும் எண்ணி எடுக்கணும். அப்போ அவங்க பகமை மறக்கிறோம். இப்படி நம்மளை மறக்க செய்யறதுக்காக ஒவ்வொன்று மலரை போல மனமும் மகிழ்ச்சியின் அரிசக்தி நான் பெறணும். இந்த தங்கத்தை போல என் மனசு மங்காது. யாராவது திடீர்னு சொல்லிட்டா மனசு மங்காம தங்கம் எப்படி இருக்குதோ, கொஞ்சம் ஏதாவது செம்பும் பித்தளை கலந்தா உடனே இருட்டடைஞ்சு போகுது. அப்போ நாம் எடுக்க போகும்போது நல்ல மனசுல தீமை என்று நம்ம மனசு மங்கி போகுது. அது மங்காத நிலை பெறணும். அந்த மலரை போல மனம் பெறணும். அந்த நிலையை எடுத்து நமக்குள்ள உருவாக்கணும். இந்த நிலையை உருவாக்குவது தான் கோயில். நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு வர்றது தான். எதை எதை நம்ம என்றும் அதை வளர்க்கறதுக்கு உங்களுக்கு நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். அது உங்களுடைய ஆசையில தான் இருக்குது. இதெல்லாம் நாம் பெறணும்னு ஆசைப்பட்டேன்னு நிச்சயம் அதெல்லாம் உங்களுக்குள்ள விளையுது. இப்போ நாம் ஏதாவது பெற வேணும்னு ஆசைப்படுறோம், தடைப்பட்டேன்னு வேணும். ஆனால் இது அந்த தடை நீக்கி இந்த அருளை பெற வேண்டும், இருளை நீக்கும் அந்த சக்தி பெறணும், மீண்டும் நல்லது வழக்குன்னு வரும்.
நாம் ஒரு வண்டி கம்பி என்ன நிமிந்து போகுது, கொஞ்சம் நம்ம எடுக்கிற சைஸுக்கு மீறி போகுது, மறுபடியும் தட்டி வளைக்கிற மாதிரி உடனே நமக்குள்ள அதுக்கு வேண்டி வர வேணும்னு நம்ம திருப்பி பழக வேணும். அதுக்கு தான் இந்த ஆயுதத்தை கொடுக்குறோம். காரணம், கடலில் அலைகள் போயிட்டே இருக்குது. நாம் படகுல போகிறோம், எல்லைக்கு எந்த தீவுக்கு போகணும்னு நினைக்கிறோம். அந்த தீவுக்கு போகிறோம்னா எது அலைகள் ஜாஸ்தி வருது, அது எந்த அலைகள் நாம் மூழ்கணுமோ அதோட போகுது. இதே மாதிரி மனிதன் வாழ்க்கையிலே சலிப்பு, சஞ்சலம், சங்கடம், வெறுப்பு, கோபம், குரோதம், பகமை, எத்தனையோ வகையான அலைகள் நம்ம மோதும். எதில் போய் நம்ம சிக்கிறோம், உடனே கீழே கொண்டு போயிடும். இதே மாதிரி நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரோடு நாம் எடுத்து இந்த வாழ்க்கையில் வரக்கூடிய தீமையெல்லாம் விலக்கி விட்டுக்கிட்டு நமது எல்லை துருவ நட்சத்திரம் தான், பிறவியில்லா நிலை தான் அப்படின்னு இதை முழுமையாக அடைச்சுன்னா இந்த வாழ்க்கையில் வரக்கூடிய தீமையை நீக்கிட்டு பேரானந்த நிலையும் பேரின்பம் பெறும் இந்த வாழ்க்கையில் பெற முடியும். அப்போ ஏகாந்த நிலை என்ற நிலையில் தான் பிறவியில்லா நிலை அடைகிறோம். அதை அடையிறதுக்கு தான் இப்போ நீங்கள் எத்தனை கோடி வச்சிருந்தாலும் செல்வத்தை தேடி வச்சிருப்பீங்க. அதே சமயத்தில் உடலில் சாப்பிடக்கூடாது, டாக்டர் கண்ட்ரோல் பண்ணி சாப்பிட்டா நம்ம உடல் ஒத்துக்கிடாது. இத்தனை சம்பாதிச்சானே வீட்டில் பகமையாளி இருக்கிறானே, இதெல்லாம் என்ன பண்ணுறானோ என் பிள்ளைகளை அப்படின்னு எண்ணுவோம். அப்போ அந்த பகைமையான உணர்வு நமக்குள்ள ஆனால் இறந்த பிற்பாடு அவன் பகைமையான அவன் உடலுக்குள்ளே தான் போவோம். அந்த குடும்பத்தில் இன்னும் கொஞ்சம் தொல்லை கொடுப்போம். அதே குடும்பத்தில் நம்ம பிள்ளைகளை இதை எண்ணி உணர்வுகள் நமக்குள் இதாக்கி நம்ம தேடி செல்வத்தை இவங்களும் பாதுகாக்க முடியாது. எதிரிகள் உருவாக்கி சம்பாதிச்ச கட்டு காணாமல் போகும். இதுதான் இந்த வாழ்க்கையில் வருது. அப்போ அதை நாம் இதெல்லாம் தடுக்க வேண்டும் அல்லவா? அப்போ நாம் அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளும் பெறணும், என் பையனுக்கு அந்த ஞானம் வரணும், தெளிந்த நிலையை பெறணும், அந்த உயர்ந்த நிலையை பெறணும். இதை எடுத்து நம்ம சொன்னோம்னா நாம் அதை பற்றுடன் பற்றுறோம். இவன் மேல் அந்த வெறுப்பு வேதனை என்ன செய்வாங்கிற வேதனை என்ற உணர்வு பற்றற்றதை மாற்றுறோம். அப்போ அந்த அருள் பெற வேண்டும், தெளிந்த மனம் பெற வேண்டும், தெளிவான வாழ்க்கை வேணும் அப்படின்னு சொன்னால் அதை நான் மனுஷன் இந்த தீமையை அவனை பற்றுடன் பற்ற செய்கிறோம். ஆனாலும் அவன் பற்றானோ இல்லையோ நமக்குள்ள அந்த பற்று. ஆனால் இந்த நிலையில் நீங்கள் செய்து பழகலாம். இதே மாதிரி கோயில் நம்ம எண்ணணும். ஏன்னா ராமாயணத்தில் தெளிவாக சொல்கிறானே, ராமன் என்ன செய்கிறான்? அது வந்து ஜனக சக்கரவர்த்தி சீதாவை திருமணம் செய்வதற்காக சுயவரத்தை ஏற்படுத்துறாங்க. நான் அடிக்கடி சொல்லிட்டு வரேன், மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன். அப்போ என்ன செய்கிறாங்க, அவங்கவுங்க திறமையை கண்டு திறமைகளை காட்டுறாங்க, ஒவ்வொன்றையும் அடித்து வீழ்த்துறாங்க. ராமன் என்ன செய்கிறான், அந்த தீமை செய்யும் காண்டி வைத்து நாணல் ஈர்த்தி எவ்வினால் தான் அவங்களுக்கு இதை குறி வச்சு தாக்க முடியும். ஆனால் அவங்களுக்கு வேதனைப்படும். இந்த மாதிரி தீமை செய்யும் அந்த காண்டி வெற்றியை ஒடிச்சிடறான். அப்போ சீதாவை திருமணம் செய்தான் கல்யாண ராமா. அப்போ நமக்குள் அந்த தீமை செய்கிற எண்ணங்களை வச்சு நமக்குள் எண்ணங்கள் ஒன்று சேர்த்து வாழும். அந்த ஒன்று சேர்த்து நமக்குள்ள எத்தனை வகையான உணர்வு இருந்தாலும் அங்கே வர்றவங்கெல்லாம் கோயிலில் வந்து இதே மாதிரி சொன்னால் அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும், என் வீட்டில் ஒன்றுபட்டு வாழணும்னா நம்ம இங்கே எண்ணங்கள் ஒன்று சேர்த்து வாழும். நமக்குள்ள பகமை போர் இல்லை. அப்போ நோய்கள் வராமல் தடுக்கலாம்.
இது ஒவ்வொரு கோயிலும் ஒவ்வொரு விதமான தெய்வங்களுக்கு இதே மாதிரி நம்ம என்ன போகும்போது அத்தகைய குணங்கள் நமக்குள்ள அது நமக்குள் ஒன்று சேர்த்து இயக்க செய்துதான். 108 குணங்கள் இருக்குன்னா 108 கோயிலையும் இந்த மாதிரி உணர்வு ஒன்று சேர்த்து வர்றதுக்கு தான் கோயில் வைக்கிறாங்க. நமக்கு எதிர்நிலையான உணர்வு வரப்போகும்போது அது நம்மை தாக்கிடாதுக்கு அதை உணர்வை எடுத்து அவர் சொன்ன கற்பனை சாமி அப்போ அந்த அருளை பெற வேண்டும் என்ற உணர்வை எடுத்து இது மோப்பம் எடுத்து இந்த தீமையை நீக்கி நம்ம சுத்தப்படுத்தி பழகணும். அந்த விஷம் இல்லைன்னா இயக்கம் இல்லை. நம்ம உயிரில் விஷத்தின் தாக்குதல் தான் துடிப்பென்ற நிலையும் வெப்பம் வருது, இயங்குது. காந்தம் இல்லைன்னா ஈர்க்கும் சக்தி இல்லை, வெப்பம் இல்லைன்னா இணைந்து உருவாக்கும் சக்தி இல்லை. இந்த மூன்று நிலையும் நம்ம உயிர் செய்துக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு அணுவிலையும் இதே தான் இருக்கு. அது இல்லைன்னா அது இயங்காது. அதனால எதுவும் கெட்டதை நாம் பக்குவப்படுத்தலை. விஷத்தின் அளவு அதிகமானால் கெடுதலை செய்யும், ரூபத்தை மாற்றும். விஷத்தை நீக்கும் உணர்வானால் ஒளி அறிவை உண்டாக்கும் ஒரு தெளிவான நிலை. உயிர் எப்படி நம்மளுக்கு அறிவிக்கின்றது, உணர்வு ஒளியாக மாறும், இப்படி மாற்றிக்கிட்டே இருக்கு. அந்த நிலை செய்யறதுக்கு தான் இப்போ உங்களுக்கு சக்தி கொடுக்க தான் இப்போ நம்ம உங்களை அமைதிப்படுத்தி எப்படியும் நீங்கள் இதை பெறணும். இப்போ நான் சொல்லும் போதெல்லாம் உங்கள் உடலில் உள்ள அந்த உறுப்புகள் உருவாக்கிய அணுக்கள் நீங்கள் என்னத்தை செலுத்தணும், இந்த காற்றுல இழுத்து அதை நேராக அந்த பக்குவப்படுத்துறது தான் இப்போ நேரம் சொன்னது. நீங்கள் பழகிக்கிட்டுன்னு இந்த மாதிரி நீங்கள் பக்குவப்படுத்திக்கிறீங்க. நீங்கள் காலையில் 4:30லேருந்து 5:30க்குள்ள ஒரு அரை மணி நேரம் எடுத்து பேட்டரி சார்ஜ் பண்ணிங்க. அப்போ என் தொழில் நல்லா இருக்கணும், என் பையன் நல்லவனாக இருக்கணும், என் மனைவி நல்லா இருக்கணும், என் கணவர் உயர்ந்தவனாக இருக்கணும், இதெல்லாம் எண்ணிட்டு சார்ஜ் பண்ணிட்டு ஒரு ரவுண்டு ஏன்னா கம்ப்யூட்டரில் இருந்துச்சு நாளைக்கு ப்ரோக்ராம் தயார் பண்ணி வச்சுக்கிறாங்க. அதை வச்சு அதன் பிரகாரம் இயக்குறாங்க. இதே மாதிரி உங்கள் உணர்வு என்ன செய்ய ரெக்கார்ட் பண்ணி வச்சுங்க. ரெக்கார்ட் பண்ண உடனே என்ன செய்யணும், என் பையனுக்கு நல்ல ஞானம் வரணும், தெளிவான வரணும், கல்வியில் இருக்கணும், பழகணும், நல்ல உணவோட பழகணும், என் மனைவிக்கு பொருள் இருந்து செயல்படணும்னா மலரை போல மனம் பெறணும், இந்த தெய்வீக குணத்தை பெறணும், தெய்வீக பிரம்பு என் மனைவி உடலை வளரணும், பறித்து போல சொல்ல ஜொலிக்கணும், செயல் ஜொலிக்கணும், வாழ்க்கை ஜொலிக்கணும். கணவனுக்கு மனைவி இது மாதிரி வித்தியாசம் வந்து இந்த மாதிரி என்ன இது சார்ஜ் பண்ணி ரிமோட் பண்ணி இது முன்னாடி வந்துடும். உங்கள் அனுபவத்தில் பார்க்கலாம், வீட்டில் இருக்கிற சிக்கல் போகுதா இல்லையான்னு பார்க்கலாம். இது மாதிரி காலையில் சார்ஜ் பண்ணிங்க. ஏன்னா இப்போ எடுத்து பழகணும், நீங்கள் எடுத்துக்கிட முடியும். இந்த சேனலில் கொஞ்சம் வித்தியாசமாக போச்சுன்னு நினைக்கிறாங்க, அது சரிப்படுத்தானே சார்ஜ்லேருந்து மறுபடியும் இந்த எடுத்து கொடுக்குறது. அதே மாதிரி உங்கள் ஒவ்வொரு நிமிஷமும் எத்தனை கோணல் வரும் நான்மால, அதை என்ன செய்யணும், காலையில் எந்திரிச்சு இந்த துரு நட்சத்திரம் வரக்கூடிய எடுத்து சார்ஜ் பண்ணி அதுக்கப்புறம் என் தொழிலை இந்த தொழில் நல்லா இருக்கணும், என்கிட்ட வேலை செய்ய நல்லா இருக்கணும், இங்கே உற்பத்தி பண்ணுற பொருள் நல்லா இருக்கணும், அவங்க சாப்பிட்ற குடும்பம்லாம் நல்லா இருக்கணும், என் வாடிக்கையாளர் பெறணும், கடன் கொடுக்காம இருக்கிறாங்க அவங்களுக்கும் அந்த துரு நட்சத்திரத்தின் பேரல் பெறணும், அவங்களுக்குள் சிந்தித்து செயல்படும் தன்மை பெறணும், அவங்களுக்கு தொழில் வளம் பெறணும், அவங்களுக்கு செல்வம் வரக்கூடிய அந்த சக்தி பெறணும், அந்த ஞானம் வரணும் அப்படின்னு எண்ணி பாருங்க. அவன் கொடுக்கலன்னு வேதனை நமக்குள்ள வளராது. நம்முடைய உணர்வு சொல்லி அங்கே போகும்போது அவங்க தீமை நமக்குள் வரவில்லை. நீங்கள் எண்ணி பாருங்க, அவங்க தொழில் நல்லா இருக்கும், காசும் வந்துடும். பார்க்கலாம். இது கோயிலில் நம்ம பகமை மறந்து நீங்கள் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு அந்த தெய்வ குணத்தை பிரச்சனைக்கு இந்த மாதிரி 108 குணங்கள்னா 108 குணங்களுக்கு நம்ம திருத்தி நமக்குள் எப்படி ஒழுங்குபடுத்தணும் தான் கோயில்.
அன்னைக்கு திருப்பூர்ல போகும்போது கோயில் அசிங்கம் போதுன்னு எப்படி நீங்கள் கோயில் அசிங்கம் போதுன்னு சொல்லலாம் அப்படிங்கிறார் ஒருத்தர். அப்புறம் இந்த விளக்கங்களை கேட்கறது கூட அவர் மனசு இல்லை, கோயிலில் போய் இந்த மாதிரி சொல்லிவிட்டாரு. ஏன்னா அவருடைய உணர்வுகள் அது சொன்னவொன்னே அதை எப்படி தடுக்கும்னு எனக்கு தெரியும். அப்போ ஈங்கி பெற வேணும்னு தான் ஆசை, மறுபடியும் ஆசை இருந்தால் அது புரியும். இல்லாமனா எதிர்கேள்வியை கேட்டுருப்பார், அவரால் சொல்லி நிகழ்ச்சி பண்ண முடியாது. அதனால் இதெல்லாம் நீங்கள் கோயிலுக்கு போனால் இந்த மாதிரி கும்பிட்டு பழகணும். யாரை ஒவ்வொரு உயிரையும் உடலையும் நீங்கள் கோயிலாக வணங்கணும், உயிரை கடவுளாக நினைக்கணும். ஒவ்வொரு மனித உடலுக்கு நல்ல குணங்கள் காக்கப்பட வேண்டும். இந்த ரெண்டு பேரும் இருந்தோம்னா கோயிலில் நம்மளுக்கு அந்த சக்தி நிச்சயம் கிடைக்கும். ஒன்றும் மந்திரமாயம் இல்லை, மந்திரத்தை சொல்லி நீங்கள் ஜெயிக்கிறீங்க, அர்ச்சனை பண்ணுறீங்க, எல்லாம் செய்கிறீங்க. நாம் செத்த பிற்பாடு அவங்க என்னென்ன அர்ச்சனை போட்டு இது பண்ணுங்களோ, அந்த நெருப்பில் புகை போட்டாங்களோ இதையே போட்டு அந்த மந்திரத்தை சொன்னால் அவன் கையில் போய் ஆட வேண்டியதான். மந்திரம் செய்கிறவன் போகிறவெல்லாம் இதுதான் செய்கிறான். அவன்கிட்ட பேயா போய் நோயாக உருவாக்கி அவன் ஆடி படைக்கிற பொம்மையாக போகலாம். ஆனால் நீங்கள் நேரடியாகவே எல்லாத்துக்கும் இதில் எல்லாம் ஒரு செடியின் உணர்வு எடுத்தால் அந்த மனம் உங்ககிட்ட வருது. நீங்கள் வேற ஒன்றும் வேண்டிய ஒரு ரோஜாப்பூ செடியை பார்த்து அந்த நல்ல மனம் வரணும்னு திரும்ப திரும்ப உங்கள் உடலில் நல்ல ரோஜாப்பூ மனம் வருதா இல்லையான்னு பார்க்கலாம். ஒரு மல்லிகை மனம் என் உடலில் அணுக்கள் பெற வேணும் என்று பாருங்க, அந்த மல்லிகை மனம் வருதா இல்லையான்னு பார்க்கலாம். நான் இப்படி சொன்னோம்னா பாருங்க, என்னால் மல்லிகை மனம் வருதா நேற்று என் உடல் என்ன வருதுன்னு கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க. நல்லதை எடுக்கிறது இதையும் சொல்றது கஷ்டமாக இருக்குது, தப்பாகவும் தெரியுது. ஏன்னா தன்னை பரிசீலனை பண்ணுறது ஒரு விளையாட்டு புத்தியா. ஏன்னா என்ன குருநாதர் எனக்கு கொடுக்க போகும்போது என்ன செய்வாங்க பாருங்க, யார் வந்திருக்கான்னு பாருங்க, இந்த காற்றுல இருக்கிற மோதனோடனே குறித்து பார்ப்பாங்க. அப்போ அங்கே இருக்கிறதெல்லாம் தெரியும், அந்த உருவம் தெரியும். ஏன்னா மனிதனுக்குள் விளைய வச்ச உணர்வு அலைகளாக போகும்போது அவன் தெய்வமான ஒரு படி பார்வை தெய்வ காட்சியாக கிடைக்கும். ஆக சாமி கடவுளே கேட்டேன். நான் முதல்ல அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். குருநாதர் எனக்கு முருகனை கொண்டு கோயிலில் போய் பார்த்தோன்னே ஆக முருகனே எனக்கு காட்டிட்டார் அப்படின்னு நினச்சேன். அந்த முருகன் எப்படி உருவானா, இப்படி எப்படி வந்தான், சிலைக்குள்ளே இருக்கிற அலங்காரம் பண்ணி எடுத்து நமக்குள் விளங்கி அலைகளாக சின்ன படம் எடுத்தோன்னு நினச்சி ரோல் ஓட போகும்போது எப்படி நடக்குதோ இதே மாதிரி அந்த நிகழ்ச்சி நம்ம உடலில் வந்தோன்னே நடக்கிற மாதிரி தெரியும். இந்த உணர்வு நம்மளுக்கு காட்சியாக தெரியுது. நாம் அதிர்ச்சியான நிலைகள், ஒரு வேகமான கவலையாக இருக்கும், ஒரு அதிர்ச்சியான செய்தியை கேட்குறோம், அந்த அதிர்ச்சி நம்மளோட சேர்த்து இங்கே வந்துடும். யாரோ சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, அந்த அதிர்ச்சியை கேட்ப அந்த ஆளை பார்த்துருக்க மாட்டோம். அவன் சொன்ன நம்ம உடல் வந்து ராத்திரி போகும்போது இந்த அதிர்ச்சியான நிலைப்படுத்தன்னு வரும். நம்ம முன்ன பின்ன பார்த்துருக்க மாட்டோம். அவன் காட்சி நம்மளுக்கு ராத்திரியில் தூங்கும்போது தெரியும். இதெல்லாம் இது அனுபவத்தில் குருநாதர் கொடுத்ததுனால இதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு உங்களை காக்க உங்கள் உயிரை கடவுளாக மதித்து அவனால் உருவாக்கப்பட்ட இந்த ஆலயம் சுத்தமாகணும். அதே மாதிரி உங்களை உருவாக்கிய உயிர் யாரு? உங்கள் உடலை உருவாக்கியது. ஆனால் அந்த மனித உடலை உருவாக்கியது உங்கள் அம்மா அப்பா தான் கடவுள். இன்னைக்கு தாய் எத்தனை பேர் நேசிக்கிறான்னு பார்த்தா தெரியும்.
எவ்வளோ பாசமாக இருப்போம், கொஞ்சோண்டு சொல்லிச்சும் தாயை திட்ட ஆரம்பிச்சிடும். உனக்கு என்ன போ கிழமை 4ஆம் 10ஆம் பஸ்லேயே இருக்குன்னு, நீ காலை எங்கே இருக்குன்னு திட்டுறதுக்கு தான் ஆள் இருக்கும். இதை போன்ற நிலைகளெல்லாம் இருந்து நீங்கள் எவ்வளவுதான் இருங்க. இப்போ நான் சாமி சொல்கிறத காட்டிலும் உங்கள் அம்மா உங்கள் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. என்ன திட்டினாலும் வந்து வேணும்னா அம்மா நீங்கள் பல முறையிலும் திட்டிட்டு போங்க, வெளியில் போனோன்னு தடியை கீழே விழுந்தான் உங்கள் அம்மா கிட்ட சொல்ல, அட பாய்மானே இப்போ தாண்டா என்னை திட்டிட்டு போனேன், கீழே விழுந்தால என்ன ஆச்சுதான்னு கேட்கும். உங்கள் அம்மா கிட்டே சொல்லி கேட்கலாம் போகணும், உங்கள் அம்மா அங்கே போகணும், நான் அப்படி தான் வந்து கிரகத்துக்கு அப்படின்னு தான் நாம சொல்லுவோம். நம்மளாக இருந்தாலும் இதே தான் நம்ம சொல்ல போகிறோம். ஆனால் உணர்வுகள் அந்த இடத்துல வெறுப்பாய் போய் வெறுப்பாடு. ஆனால் தாய் பாசம் என்ன செய்யுது, இவன் பையன் தானே இந்த மாதிரி இருக்கிறானேன்னு இங்கே வந்துடும். இப்போ தாய் யாரு? தான் உருவாக்கப்பட்டது, என் குழந்தை நல்லா இருக்குன்னு ஆசைப்பட்டது, அது உடலே இருக்குது, அது உணர்வு காற்றுல இருக்குது, நம்ம உடல்ல இருக்குது. எண்ணும்போது உடனடியாக வேலை செய்யும். அம்மா தான் நம்மளை மனிதன் உருவாக்கியது, நம்மளுக்கு வழிகாட்டி குரு அதுதான். நம்ம உடல் இருக்கு, காற்றுல நிறைஞ்சு கிடக்குது. இப்போ அவங்க துணை கொண்டு இருந்து எப்படி உதவி செய்து அந்த மன வலு கிடைக்குது. ஒரு கல்லால் நம்ம தூக்க முடியல, தாயின் உணர்வாலே அந்த மகிழ்ச்சியின் அருசக்தி நம்ம பெற முடியும். தன்னம்பிக்கை வரணும். அம்மானு இப்போ வரும் வேண்டும். காட்டுக்குள்ளே போய் இப்போ நமக்கு தொழிலே ரொம்ப நஷ்டம் ஆகிட்டு இருக்குன்னு வச்சுங்க. அம்மா பற்றி என்னை எந்த அளவுக்கு வளர்க்கணும்னு நினச்சோ அந்த சக்தியை நான் பெற வேண்டும், எனக்கு ஒரு நல்ல வழி கேட்கணும் அம்மான்னு சொல்லி ஏங்கி இருங்க. ஏங்கிட்டு அந்த மகிழ்ச்சியினோட அருசக்தி நீங்கள் பெறணும்னு நினைங்க. உங்களுக்கு நல்ல வழி காட்டும். அப்போ அந்த சிந்தனை வரும், கவலை நீங்கும், சிந்திக்கும் ஆற்றல் வரும், மன உறுதி வரும். உங்கள் அனுபவத்தில் தெரிஞ்சுக்கலாம் தாய்க்கு எவ்வளோ பெரிய சக்தி இருக்குன்ட்டு. இப்போ நம்ம சின்ன பிள்ளைலேருந்து தாய் எதுக்குறது தான் இருக்குது. நீ கொஞ்சம் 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 நீ போய் நீ சும்மா என்ன சொல்லி இருக்குன்னா இந்த பழக்கத்துக்கு வந்துடும். அதே சமயத்தில் குழந்தை மேலே பாசமாக இருக்கும், தனியாக சாப்பிட மாட்டேன்னு திட்டிக்கிட்டே தான் இருக்கிறோம். இந்த பழக்கம் அங்கே ஊறி நம்மளை எதிர்க்கும் சக்தியாக வந்துடுது. இது நம்மளை அறியாமல் நடக்கும் நிகழ்ச்சிகள் இது. அதனால் நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய உணர்வுகளை பக்குவப்படுத்தணும். இப்போ நாம் இந்த தியானத்தில் வர்றோம்னா நம்ம ஆசை கூட்டணும், அந்த வழியை இழுத்துட்டு போகும். பாலில் பாதாமை போட்டோம்னா நல்லா இது இருக்குது, அதில் வாசனை போட்டால் நல்லா இருக்கும். தியானத்தில் வந்துட்டோம்னு சொல்லிட்டு நம்ம ஆசையை கூட்டி அதில் கொண்டு போனோம்னா எங்கே கொண்டு போகும் நமக்கே தெரியாது. இந்த ஆசை தான் வளரும். ஆனால் எதில் நாம் ஆசைப்படுறோமோ அந்த பேராசை. ஆனால் எதை பெற வேண்டும் என்று அதிகமாக காரணம் பேராசைன்னா இப்போ உங்களுக்கு எல்லாரும் நல்லா இருக்கணும், இது பேராசை. அப்புறம் நமக்கு நான் அதை பெறணும் இதை பெறணும் அப்படிங்கிறது ஆசை பண்ண பேயாசை. அது கிடைக்கலைன்னா பகமை வரும், இல்லைன்னா இடைஞ்சல் வரும், அல்ல இடைஞ்சல் பண்ண தோணும். அந்த பேயாசை நம்ம உடலுக்கு வந்தோம்னா நமக்குள்ள நல்ல குணங்கள் எல்லாம் நீட்டி இன்று பேயாய் போய் அடுத்து நோயாய் போய் அடுத்த அப்படி அதனுடைய வேலைகள் அது எதுவோ அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிவிடும். இன்றைய செயல் நாளைய உடல். இன்றைய செயல் அடுத்த உடலுக்கு நம்ம தயாராகிறோம்னு அர்த்தம். அதனால இப்போ நம்முடைய இன்றைய செயல் துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நம்ம உடலை சேர்த்து எல்லா அணுக்களையும் சேர்த்து நாளைய ஒளி உடலாக பெற நாம் இப்போ தியானிப்போம்.